சொந்த காசுல சூனியம் வச்சுக்கணும் நீங்க எப்படி அந்த சூனியத்திலிருந்து வெளியே வர்றது? அதாவது தனக்கு தானே வச்சுக்கின சூனியத்தை தனக்கு தானே போட்டுக்கின கட்டை, இந்த மாதிரி கட்டுல தனக்கு தெரியாத நம்மளே நம்மளுக்கு வச்சுக்கின சூனியத்தையும், நம்மளுக்கு தெரியாத நம்மளே போட்டுக்கின கட்டையும், இந்த பிரிவிலையோ போன பிரிவிலையோ பண்ண கட்டுல இருந்தையும் பண்ண ஊழ்வினையில இருந்தும் அதனால ஏற்பட்ட எதிர்வினைகள் நம்மளுக்கு பலவிதமான கோளாறுகள், நோய் தொற்று, பேய் தொற்று, இந்த மாதிரியான ஏவல் தொற்று, தீராத தலைவலி, தீராத கடன் பிரச்சனை, தீராத பகை, தீராத வழக்கு, தீராத வம்பு, தீராத கணவன் மனைவி பிரச்சனை, தீராத குழந்தைங்க பிரச்சனை, தீராத பங்காளி பிரச்சனை, தீராத அண்ணன் தங்கச்சி பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனையில் வருஷக்கணக்காக உங்களை பின்தொடர்ந்துக்கின்னு வந்திருக்கக்கூடிய, உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கின்னு இருக்கக்கூடிய அந்த தடைகளையும் கட்டையும் இருந்து எப்படி நம்ம வெளியேற்றுறது? அப்போ நான் ஒரு மந்திரம் படித்தேன், நான் ஒரு தியானம் படித்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்துடுது, அதுக்கப்புறம் தான் இந்த நோய் எனக்கு வந்துடுது, அதுக்கப்புறம் தான் இந்த பேய் எனக்கு வந்துடுது, இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிக்கின்னு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வம் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, குலதெய்வத்துடைய சாபம் என்னை பின்தொடர்ந்து வந்துன்னு இருக்குது, என்னுடைய இஷ்ட தெய்வத்துடைய சாபம் என்னை பின்தொடர்ந்து வந்துன்னு இருக்குது, நான் ஒருத்தவனுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன், நான் ஒருத்தவன்கிட்ட கொடுத்த கடனை திருப்பி கொடுக்கல, அதனால அவனை நான் ஏமாத்திட்டேன், அதனால வரக்கூடிய பாதிப்பு நம்மளை பின்தொடர்ந்து வந்துன்னு இருக்குது. இந்த மாதிரியான நமக்கு நாமளே வச்சுக்கின சூனியத்தையும், நமக்கு நாமளே போட்டுக்கின கட்டியும், இல்லை எதிராளி நம்மளை முன்னேற்றம் அடையக்கூடாது, எதிராளி நம்மளுடைய வளர்ச்சி தாங்க முடியாத இந்த மாதிரி வகையினால போட்ட கட்டையும், இந்த மாதிரி டைப்ல செஞ்ச சூனியத்தையும் எப்படி நம்ம வெளியெடுத்து வர்றது? அதுக்கு நாள் கணக்கா இந்த மாதிரி பாதிப்புல இருந்து நம்மளுக்கு ஒரு நோய் ஏற்பட்டு போச்சு. இந்த நோயினால நம்ம பல மருத்துவரை போய் சந்திச்சோம். பல மருத்துவரை சந்திச்சு பல ஆயிரக்கணக்கு நம்ம செலவழிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் மெடிக்கல் ரீதியா உங்க உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்க நல்லா தான் இருக்கிறீங்க அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாலும் அதை தவிர்த்து எனக்கு தலைவலி இருந்துங்கன்னு இருக்குது, எனக்கு உடம்பு உபாதைகள் இருந்துங்கன்னு இருக்குது அப்படின்னு சொன்ன பிரச்சனையும் தீர்க்க முடியாத பிரச்சனையும் நாங்கள் பல மாந்திரிகாதை போய் சந்தித்தோம், பல ஜோதிடரை போய் சந்தித்தோம், பல ஆன்மீக குருக்களை போய் பார்த்தோம், பல ஆலயத்துக்கு நாங்கள் போய் வந்துட்டோம். அப்படி இருந்தும் எங்களுக்கு இந்த பிணிப்பிடைன்றது விலகலை, எந்த பரிகாரமும் எங்களுக்கு கை கொடுக்கல, எந்த மருத்துவமும் எங்களுக்கு கை கொடுக்கல. இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டிக்கின்னு முழிக்கிற உங்களுக்கு என்ன செஞ்சா இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியே வரலாம்?
நம்ம இவ்வளோ சிக்கல்ல தனக்கு தானே வச்சுக்கின சூனியன்னு தெரியாத, இது தெரியாத டாக்டரை போய் பார்க்கறது, மாந்திரிகரை போய் பார்க்கறது, ஜோதிடரை பார்க்கறது, பரிகாரங்கள் செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாட்டிக்கின்னு முழிக்கிற உங்களுக்கு எந்த பிரச்சனையை எந்த பரிகாரத்தை பண்ணால் நீங்கள் கேட்குற மருந்து உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. தவறுதலான மந்திரம் சொல்லிடுறீங்க, தவறுதலான தியானம் பண்ணிடுறீங்க. ஒருத்தவனுக்கு 10 பேர் சேர்ந்து ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த 10 பேரில் 9வது ஆளாக நீங்கள் இருக்கிறீங்க. அவன் நாசமாக போனான், அவன் கெட்டு போனான்னு சொல்லி நீ ஒரு சாவணியாக அவனுக்கு நீ கொடுக்குற. அந்த சாவணியை நீ கொடுத்ததும் இல்லாத அவன் கூட போய் உக்காந்துக்கின்னு நீ சோறு வாங்கி சாப்பிட்டுன்னு இருப்ப, நீ தண்ணி வாங்கி சாப்பிட்டுன்னு இருப்ப. ஆனால் நீ கொடுத்த சாவனை தான் உனக்கு வந்து சேரும். பங்காளி வீட்டுக்கு மண்ணவாரி விட்டுட்டு இருப்ப, நீ நாசமாக போகணும், நீ வீணாக போகணுன்னு. ஆனால் அவங்க வீட்டிலேருந்து ஏதோ ஒரு விசேஷத்துலேருந்து உனக்கு சாப்பாடு வந்தாலோ, இல்லை அவங்க வீட்டு பிள்ளைங்க போய் அவங்க வீட்டில் தண்ணி குடிச்சிருந்தாலோ சோறு துணிந்தாலோ அந்த சாபனை யாருக்கு வரும்னா உன்வினை உன்னை வந்து சேரும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைலாம் நீங்கள் பண்ணிட்டு நீங்கள் பாதிப்பில் மாட்டிக்கின்னு அங்கங்கேயும் சுற்றிக்கின்னு இருக்கிறீங்க. கேட்டால் இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு குறை தெரியல, இந்த டாக்டர் கிட்ட போனால் எனக்கு குறை தெரியல அப்படின்னு மருத்துவரை குறை சொல்லிக்கணும், ஆலயத்தை குறை சொல்லிக்கணும், மாந்திரிகளை குறை சொல்லிக்கணும். நீங்கள் ஓடிக்கின்னு இருக்கிறீங்க, அங்கே இங்கே ஓடிக்கின்னு இருக்கிறீங்க. அப்போ தான் செஞ்ச தப்பை தான் எப்போ திருத்திக்கிது? நீங்கள் தான் தப்பு பண்ணி நீங்கள் தான் தவறுதலான ஒரு விஷயத்தை செஞ்சு உங்களுக்கு நீங்கள் பேய் ஏற்றிக்கிறீங்க, உங்களுக்கு நீங்கள் ஏவலை ஏற்றிக்கிறீங்க, உங்களுக்கு நீங்கள் நோயை ஏற்றிக்கிறீங்க. எல்லாத்தையும் நீங்கள் பண்ணி நீங்களாக மாட்டிக்கின்னு முழிச்சிக்கின்னு மற்றவங்களை குறை சொல்லிக்கின்னு மற்றவங்க உங்கள் மேலே நீங்கள் செஞ்ச தப்பு கவனிக்காத மற்றவங்க மற்றவங்க மற்றவங்கன்னு வீணான ஒரு கற்பனையை வளர்த்துக்கின்னு உங்கள் காசு பணத்தை வீணாக்கின்னு உங்கள் டைமை வீணாக்கின்னு நீங்கள் கவனத்தை அங்கேயும் இங்கேயும் சேர விட்டுக்கின்னு ஓடின்னு ஓடியாந்துன்னு இருக்கிற நீங்கள் உங்கள் பிரச்சனையை உட்காந்து யோசனை பண்ணி பார்த்தா தானே உங்கள் பிரச்சனை தீரும். சரி, இதெல்லாம் மறந்து போச்சுங்க, எங்களுக்கு நினைவில் இருக்க மாதிரி எங்களுக்கு ஒரு பரிகாரத்தை சொல்லுங்க, நாங்கள் போட்ட கட்டிலேருந்து நாங்களே வெளியே வரணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட்ட கட்டிலேருந்து நீங்களே வெளியே வர்றதுக்கு உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போகணும். எப்படி போகணும்? ஒரு முழு தேங்காய் எடுத்துங்க. அப்போ உங்கள் பிள்ளைக்கோ உங்களுக்கோ உங்கள் கணவருக்கோ உங்கள் அக்காவுக்கோ உங்கள் தங்கச்சிக்கோ யாருக்கு நோய் தொற்று இருக்குதோ, யாருக்கு பேய் தொற்று இருக்குதோ, யாருக்கு உடல் ரீதியான கட்டு இருக்குதோ, யாருக்கு தொழில் நடக்கலையோ, யாருக்கு திருமணம் ஆகலையோ, யாருக்கு இடம் வைக்கலையோ, யாரு கடன்காரனா இருக்கிறாங்களோ, அவங்களா இருந்தாலும் சரி அவங்க பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அவங்க தலையை சுற்றி ஒரு நல்ல ஒரு தேங்காய் எடுத்துக்கங்க, நல்லா பெரிய தேங்காய் எடுத்துங்க. அதில் திண்ணூரை பூசிக்கிங்க. திண்ணூரை பூசும்போது ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா 108 முறை அந்த தேங்காய்க்கு சொல்லி உரு கொடுங்க. சொல்லி உரு கொடுத்ததுக்கு அப்புறம் யார் பாதிக்கப்பட்டவங்களோ அவங்க தலையை 9 முறை இப்படி 9 முறை சுற்றுங்க. இப்படி 3 முறை ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு சுற்றுங்க. அங்கேருந்து திரும்பி பார்க்காத உங்கள் ஊர் எல்லையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் அந்த சிவன் கோயில் வாசப்படியில் ஒரு கற்பூரத்தை ஏற்றி வேண்டிக்கி, அவங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறாங்க, அவங்க பிரச்சனைல இருந்து வெளியே வரணும்னு வேண்டிக்கின்னு இந்த தேங்காயை அந்த வாசப்படியில உடைக்கும் போது நீ எந்த நோய்க்கு மருந்து தேடிங்கிறியோ அந்த நோய்க்கு உண்டான மருந்து வரும். எந்த நோய் எந்த பிரச்சனை உன்னை நாள் கணக்கா வருஷங்களுக்கா பின்தொடர்ந்து இருக்குதோ அந்த பாதிப்புல இருந்து நீ வெளியே வருவ. அதுக்கு உண்டான விஷயங்கள் உனக்கு வந்து நிற்கும். அப்ப பாருங்க, தான் போட்ட சூனியத்தை தானே எடுக்கிற முறை தான், தனக்கு தானே போட்ட கட்டை தனக்கு தானே உடச்சிக்கிற முறை இதுதான். பாத்தீங்களா? அப்ப எப்பேற்பட்ட உழ்வு நிலை நீங்க உங்களுக்கு தெரியாத நீங்க போட்டுக்கிட்டு இருந்தாலும் அந்த கட்டை நீங்க மிக அழகா இந்த தேங்காயின் மூலியமா உடைச்சி அந்த கட்டுல இருந்து நீங்களே வெளியே வரீங்க. இதான் தனக்கு தானே போட்டுக்கின தெரியாத கட்டை தனக்கு தானே உடைக்கிற முறை இதுதான். சரிங்களா? இந்த முறையை பயன்படுத்தி தனக்கு தானே போட்டுக்கின கட்டை உடைச்சி தனக்கு வரக்கூடிய சந்தோஷத்தை மகிழ்ச்சிகரமா அனுபவிச்சு நீங்க இருக்கக்கூடிய பேய் தொல்லையிலிருந்து நோய் தொல்லையிலிருந்து வெளியே வந்து மறுபடியும் உன்னுடைய இயல்பான வாழ்க்கையை நல்ல முறையில நீ வாழ்ந்துக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோவில் இந்த பரிகாரத்தையும் அந்த சூட்சமத்தையும் நான் உனக்கு சொல்லி தெள்ள தெளிவாக சொல்லி உன்னை இருக்கிற பிரச்சனைலேருந்து நான் வெளியெடுத்து வர்றேன். சரிங்களா? நீ அடுத்த வீடியோவில் இதே கட்டு உடைக்கக்கூடிய ஒரு முறையை மந்திர வடிவில் கொடுக்குறேன், அதை பாருங்க. அது பிறவி கட்டையே அறுக்கும் முறை. சரிங்களா? இப்ப அடுத்த வீடியோவில் அடுத்த கட்டு இருக்க முறையை பார்ப்போம். இந்த வீடியோவில் இந்த தனக்கு தானே வச்சுக்கிற சூனியத்தை பார்த்துட்டோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.